வணக்கம் நண்பர்களே, மாயா சீனு சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம மாயா வந்து வீட்டை விட்டு கிளம்ப முடிவு எடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். இனி வந்து நான் எங்கள் அப்பா கூட மீதி இருக்க வாழ்க்கையை நான் போய் வாழ போகிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அமெரிக்காவுக்கு போக முடிவெடுத்து லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணி வெளியே வராங்க. அப்போ தான் வந்து நம்ம சீனு எங்கே மாயா போக போகிற, நீ இல்லாத இடத்துல நானும் இருக்க போகிறதில்ல, நானும் உன் கூட வருவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சீனுவை வந்து பெட்டியை தூக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். நான் வந்து போக போகிறேன் மாயா கூட அப்படின்னு வந்து ரெடி ஆகிறாங்க. நம்ம பத்மாவுக்கு ஒரு செருப்படி கிடங்க அமைஞ்சிடுது. என் பையனுக்காக தான் நான் உலகத்தில் வாழுதேன், என் பையன் இல்லாமல் நான் இங்கே இருக்க போகிறது இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல பையனை பிரிஞ்சு என்னால் வாழ முடியாது அப்படின்னு வந்து நம்ம பத்மா ஒரு அதிரடியான ஒரு முடிவை வந்து எடுத்து வந்து ஒரு தவறான ஒரு செயலை செய்ய போகிறாங்க. நம்ம ஜானகியம்மா நம்ம பத்மாவை வந்து சரியாக அறிவுரை சொல்லி அந்த முடிவுலேருந்து வெளியே கொண்டு வராங்கங்க. அதோட வந்து நீ வந்து மாயா கிட்ட வந்து மன்னிப்பு கேளு, கண்டிப்பாக மாயா வந்து இங்கேருந்து போக மாட்டா, கூடவே வந்து சீனுவை வந்து இருப்பாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ஜானகியம்மா சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு நம்ம பத்மா அப்படியே வந்து கதி கலங்கி வந்து நம்ம மாயா கால காலில் விழுந்து எங்கேயும் போகாத, என் பையன் என் கூடயே இருக்கணும், அதனால நீ இங்கே இரு அப்படின்னு வந்து நம்ம பத்மா வந்து முடிவை வந்து மாற்றிக்கிட்டாங்கன்னே சொல்லலாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம்ம அதிரடியான பரபரப்பு கட்டம்தான். நம்ம மாயா வந்து எல்லா பிரச்சனையும் ஓரளவு முடிஞ்சு இனி லிங்கம் இல்லாதனால கண்டிப்பாக வந்து நம்ம புவனாவும் பசுபதியும் பெரிய பிரச்சனைக்கு வர வாய்ப்பில்லை. சரி இருக்கட்டும், இனி இங்கே நான் இருக்க முடியாது. ஏன்னா நம்ம பத்மா அவங்க அத்தை வந்து இப்போவும் நம்ம மேலே உள்ள கோபத்தெல்லாம் போக்குனாங்களா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியாது. அவங்க நம்ம இருக்கதே விரும்பாதது கணக்காக தான் நடந்துக்கிடுவாங்க. இனி உள்ள லைஃப்லையாவது சீனு வந்து நல்லா இருக்கட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம ரகுராம் வந்து பயங்கரமான கோபத்தோட இருக்காங்கன்னே சொல்லலாம். நம்ம ரகுராம் வீட்டுக்கு வந்து ஆர்த்தி எடுத்து ஜானகியம்மா வர வரவேற்காங்க. வீட்டுக்கு வந்ததோட அவங்க வந்து பயங்கரமாக கோவம் வந்து, பத்மா இங்கே வா, எனக்கு தெரிஞ்சாகணும், மாயாவுக்கும் சீனுக்கும் விவாகரத்து ரெடி பண்ணது யார் அப்படின்னு வந்து கேட்க நேரம் பத்மாவும் நான் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஒத்துக்கிட்டாங்க. நீ செய்தது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் உனக்கே தெரியுமா? ஒரு உன் பையனோட வாழ்க்கையை நீ அழிக்க திட்டம் போட்டிருக்கா, உன் பையனுக்கு அவங்க மனைவியை பிரிக்க பார்த்துருக்கா பையன்கிட்ட இருந்து அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோபமாக கொந்தளிக்கிறாங்க. நீ மாயாவோட வாழ்க்கையை அழிக்க பார்த்ததுக்கான உனக்கு தண்டனை உண்டு, நிச்சயமா உண்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சாட்டை எடுத்து விளாச ஆரம்பிச்சுட்டாங்க நம்ம பத்மாவை. அப்படியே வெளுத்தெடுத்து கட்டுறாங்க. மச்சான், நீங்கள் இப்போதான் வந்து உங்கள் தங்கச்சிக்கு நல்லா பாடம் புகட்டுறிய, கொடுங்க, இவளுக்கு வேணும், எவ்வளோ தைரியம் இருந்தால் என் மருமவளுக்கு வாழ்க்கையை அழிக்கணும்னு இவ திட்டம் போட்டிருப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்கன்னே சொல்லலாம் நம்ம மணி. அதோட பார்த்தோம்னா நம்ம சிவா அண்ணே உங்களை இப்படியே விடக்கூடாது, இல்லை என் பொண்டாட்டி பார்வதிக்கும் பங்கு இருக்கு, நீங்கள் அந்த சாட்டையை என் கையில் தாங்க, நான் பார்வதியை வெளுத்தெடுக்கிறது அப்படின்னு வந்து பார்வதியையும் வெளுத்தெடுக்கிறாங்க சாட்டையை வச்சு. நம்ம பார்வதியும் கதி கலங்கி விட்டுருங்க விட்டுருங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல கதறாங்கன்னே சொல்லலாம். அதோட பார்த்தோன்னா நம்ம மாயா இங்கே நடக்கிறதெல்லாம் பார்க்குறாங்க. இனிமேல் வந்து நம்ம பத்மா அத்தையை மா மனசை மாற்றணும் அப்படின்னு எல்லாம் முயற்சிக்கிறது வேஸ்ட்டு. நம்ம வந்து இந்த ஊரில் இருக்கிறதுனால தானே இவங்க இப்படி பிரச்சனை பண்ணுவாங்க, நம்ம இல்லாட்டினா நல்லா வந்து இருப்பாங்க தான் போல அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. ஓடி போய் வந்து நம்ம மாயா வந்து பெட்டியெல்லாம் கெட்டுறாங்க. நான் எங்கள் அப்பா கூட வந்து அமெரிக்காவுக்கு போக போகிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணி வந்து வெளியே கொண்டு வராங்க. நம்ம தனா பார்க்குறாங்க, மாயாக்கா நீங்கள் எங்கே போகிறீங்க, எதுக்காக இந்த லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணியிருக்கியா அப்படின்னு வந்து கேட்க நேரம் நம்ம மாயா வந்து சொல்கிறாங்க, நான் இனி இங்கே இருக்கலை தனா, இனி வந்து நான் மீதி வாழ்க்கையை எங்கள் அப்பா கூட அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகி அங்கே வாழலான்னு நான் முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதை கேட்டதும் வந்து தூக்கி வாரி போடுது நம்ம பா பார்வதிக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். இனி வந்து இந்த வீட்டு சாவியை எப்படி என் கைக்குள்ளே கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும், இந்த மாயா இருக்கிறது வரை தான் என்கிட்ட இருந்த சாவியை வந்து பிடுங்கி வந்து ஜானகி அண்ணிட்ட கொடுக்கது கொடுத்தது வந்து இந்த மாயா தான். அப்படின்னா இந்த மாயா போனால் கண்டிப்பாக மீண்டும் இந்த சாவி என் கையில் எப்படி வர வைக்கணும்னு எனக்கு தெரியும், அதனால இவ போகட்டும் அப்படின்னு இருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம சீனு வந்து எங்கேயும் போகக்கூடாது, நீ இப்போ அமெரிக்காவுக்கு போகிறல, என்னை விட்டுட்டு நீ இல்லாத உலகத்தில் நான் எப்படி இருப்பேன் மாயா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா இந்த பாரு மாயா, நீ இந்த வீட்டை விட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்ட, அதுக்கு பிறகு எனக்கு என்ன இங்கே வேலை, என்ன நீ தான் எனக்கு வந்து வாழ்க்கையில் முக்கியம், நான் வந்து உன் கூட தான் வருவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு நம்ம சீனும் லக்கேஜ் எல்லாம் வந்து பேக் பண்ணிக்கிட்டு நான் கிளம்புறேன், நான் மாயா கூட போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பார்வதி ஏன்டா நீ வந்து இப்போ இங்கேருந்து போகணுன்னு நிற்கிறேன்னா உங்கள் உன்னை எல்லாம் ஒன்றை நம்பி தானடா இருக்கோம், நீ இல்லாமல் நாங்கள் எப்படி வாழ்வோம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் உனக்கு தான் வந்து அத்தை இருக்காங்க, மாமா இருக்காங்க, அதை விட அப்பா இருக்காங்க, இப்படி உனக்கு எல்லாரும் இருக்காங்க, உங்கள் அம்மா இருக்காங்க, இப்படி எல்லாரும் இருக்காங்களாமா, எனக்கு வந்து மாயா வேணும், நான் மாயா கூட தான் வாழுவேன், நான் அதனால் மாயா கூடவே நான் போகிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் அதெல்லாம் விட எனக்கு நீ தான்டா முக்கியம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஒரு தவறான சீனும் நான் சொல்ல சொல்ல கேட்காம நீ கண்டிப்பாக வந்து இந்த மாயா கூட போனீன்னா நான் இப்போவே தவறான முடிவை எடுத்துக்கிடுவேன் அப்படின்னு வந்து நம்ம பத்மா வந்து தூக்கில் தொங்கக்கூடிய ஒரு தவறான முடிவை வந்து எடுக்க போகிறாங்க. கதி கலங்கி வந்து துடிக்கிறாங்க நம்ம ஜானகியம்மா. ஏ பத்மா, இந்த முடிவை எடுத்துடாத, ஏற்கனவே சாருவால் இந்த வீடு வந்து அவ்வளோ பெரிய கஷ்டத்தில் வந்து இருக்குது, மறுபடியும் இந்த வீட்டை வந்து அதே மாதிரி கஷ்டத்தில் நீ தள்ளிடாத அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து துடிச்சு போய் நிற்கிறாங்க. இந்த பாரு தவறான முடிவை எதுவுமே எடுத்துடாத பத்மா, நான் சீனுக்கிட்டையும் மாயா கிட்டையும் புரிய வைக்க அவங்கள இங்கே இருக்க சொல்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ஜானகி அம்மா வந்து வாக்கு கொடுக்குறாங்க. அதோட பார்த்தோன்னா இந்த பாரு பத்மா, மாயா வந்து நல்லவதான், நீ தான் வந்து அவள் மேலே அவ்வளோ கோவத்தை வந்து காட்டுற, நீ பாசம் காட்டுனேன்னா கண்டிப்பாக வந்து மாயாவை மாதிரி ஒரு மருமக உனக்கு கிடைக்க முடியாது. இந்த வீட்டு மேலேயும் மாயாவுக்கு அவ்வளோ வந்து மரியாதை, மதிப்பு, பாசம் எல்லாமே இருக்குது. நீ மாயாவை புரிஞ்சிக்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ கண்டிப்பாக பேசினீன்னா மாயா இங்கே இருப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம ரகுராம் வந்து வராங்க. என்ன மாயா எங்கே போகிறா அப்படின்னு வந்து கேட்க நேரம், இல்லை பெரியப்பா நான் இனி இந்த வீட்டில் இருக்க போகிறது இல்லை, நான் வந்து எங்கள் அப்பா கூட போய் இருக்கலாம் அப்படின்னு வந்து முடிவெடுத்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் மாயாக்கா மனசு இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்குன்னா கண்டிப்பாக இந்த வீட்டில் இருக்க எல்லாரும் நம்ம எல்லாரும் தான் காரணமாக இருந்திருக்கோம். கண்டிப்பாக நானும் வந்து மாயா வந்து சீனுவை வந்து விவாகரத்தை பண்ணியிருக்கா, சாருவை கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு வந்து முடிவெடுத்தது, இதெல்லாம் தான் அவள் இந்த வீட்டை விட்டு போகிற காரணமாக இருந்திருக்கும் அப்படின்னு வந்து நம்ம ரகுராம் வருத்தப்படுறாங்க. ரெண்டு கை கூப்பி நம்ம மாயாட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இந்த பாரு மாயா, இந்த வீட்டு உனக்காகனது, இது இந்த வீட்டோட மருமக நீ தான், இந்த வீட்டுக்கு வாழ வந்தவ, நீ சந்தோஷமா இந்த வீட்டில் வாழணும் மாயா, இங்கேருந்து போகக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. அதோட பார்த்தோன்னா நான் வந்து உன்னோட அப்பா, நீ என்ன அப்பாவா ஏற்றுக்கிட்டதானே அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்டு நம்ம மாயாவை அப்படியே கெட்டி பிடிச்சி மகளை வந்து நம்ம ரகுராம் ஏற்றுக்கிட்டாங்க மாயாவை. அதோட பார்த்தோன்னா இந்த பாரு மாயா, இங்கே இருக்கணும், நீ வந்து சீனு கூட இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழணும், அதெல்லாம் பார்த்து நாங்கள் சந்தோஷப்படணும் அப்படின்னு வந்து ரகுராம் வந்து சொல்கிறாங்க.